வணக்கம் நேயர்களே, உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. வெளிநாடுகளுக்கு செல்கின்றவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புவார்கள். அந்த வகையில் நான் சொல்லுகின்ற நாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் வருஷத்துக்கு 1.5 கோடி உழைக்கலாம். அந்த 1.5 கோடியை விட உங்களுக்கு அலவன்ஸ் இருக்குது, சிறப்பு ஊதியம் இருக்குது, உணவு தங்குமிடம் எல்லாம் இலவசமாக இருக்குது. இப்படியான ஆட்களை உலகத்தின் பல நாடுகளிலிருந்து அந்த நாடு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் குறிப்பாக சொல்ல போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த இடத்துல வந்து நீங்கள் இருக்கிறதால இன்னும் வந்து உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த இடத்திற்கு அழைக்கின்ற நாடு வந்து என்ன நாடு என்பதை நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக வெளிநாடுகளுக்கு போகின்றவர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி முதலாவது கேட்பாங்க, அங்கே சாப்பாடு தங்குமிடம் எல்லாம் தருவாங்களா, மாதம் எவ்வளவு சம்பளம் தருவாங்க, அப்படி இப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் இங்கே எல்லாமே இலவசமாக கொடுத்து வருஷத்துக்கு 1.5 கோடி சம்பளம் வந்து கொடுக்குறாங்க. எங்கே சொன்னால் ஸ்கொட்லாந்து. ஸ்கொட்லாந்து வந்து ஒரு தீவு பகுதியாக சொல்லப்படுது. அங்கே மேற்கில் வந்து 2 தீவுகள் பிரபலமாக இருக்குது. அதில் வந்து மொத்த சனத்தொகையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 40 பேர். நம்புவீங்களா? அந்த 40 பேர். ஆனால் உல்லாச பயணிகள் சுற்றுலாவிகள் வந்து லட்சக்கணக்கில் வந்து அங்கே போவாங்களாம், அங்குள்ள அழகுகளை ரசிப்பதற்காக, தீவுகளை ரசிப்பதற்காக. இப்போ இந்த 40 பேரும் வந்து எப்படின்னு சொன்னால் மருத்துவ வசதிகள் இல்லாமல் கல்வி அறிவு இல்லாமல் இருக்கிறாங்களாம். அப்போ அவங்களுக்கு வந்து மருத்துவ வசதியை கொடுக்க வேண்டும், கல்வி அறிவை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவங்க ஒரு வைத்தியசாலை வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த வைத்தியசாலையில் பணிபுரிவதற்கு மருத்துவர்களை எதிர்பார்க்கின்றார்கள். அது எப்படியான மருத்துவர்கள் சொன்னால், கிராமப்புற மருத்துவ வசதிகளில் ஈடுபாடும் விஷயமும் தெரிஞ்ச மருத்துவர்கள், அதே போல் வந்து கடல் சார்ந்த இடங்களில் பணிகள் செய்து அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களை வந்து அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு உடனடி வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. ஸ்பெஷலாக ஊதியமெல்லாம் கொடுக்குறாங்களாம். கிட்டத்தட்ட 1.5 கோடி வரைக்கும் உழைக்கலாம். சாப்பாடு தங்குமிடம் எல்லாம் அவங்களோட. அதுபோல் அவங்க ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்காம். ஸ்காலர்ஷிப்லேருந்து ஓஎல் வரைக்குமான வகுப்புகளில் இருக்கக்கூடிய மொத்த மாணவர் தொகை வந்து வெறும் 5 பேர் தானாம். இந்த 5 பேருக்கு படிக்கிறதுக்காக டீச்சர்ஸ் மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு மாத சம்பளம் 62 லட்சம். யோசிச்சு பாருங்க. இப்படியான வசதிகளை வந்து ஸ்கொட்லாண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அப்படி ஸ்கொட்லாந்தில் வந்து மேற்கு தீவு பகுதிகளில் இவங்களை கூப்பிடுறதால நீங்கள் பல கேள்விகளை இப்போ நீங்கள் கேட்கலாம், இது உண்மையா? 100% உண்மை. ஆனால் ஸ்கொட்லாந்து தீவு பகுதின்னு சொன்னால் நீங்கள் நினைக்கலாம், அங்கே நீங்கள் போகிறேன்னு சொன்னால் சரியான ஒரு தகுதி உங்களுக்கு வேணும். முதல்ல உடற்தகுதி என்பது முழுமையாக தேவை. தீவுகள் கடல் சார்ந்த இடம் மிகவும் பயங்கரமாக இருக்கும். அதை விட சுற்றுலாவிகள் வருகின்ற பொழுதே மிகவும் பாதுகாப்பாக தான் அழைத்து செல்லப்படுவாங்க. அங்கே இருக்கிற மக்கள் தொகை 40 பேர் தான் தீவில் இருக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அங்கே போனால் வாரத்தில் வந்து உங்களுக்கு 42 மணித்தியாலம் தான் வேலையாம். மற்ற நேரம் முழுக்க நீங்கள் அங்கே சும்மாவே இருக்கலாம். எனவே இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்த விரும்பினால் பயன்படுத்தலாம். சரியான உறுதிப்படுத்தலோட விஷயம் உண்மை. இது சம்பந்தமாக நீங்கள் வேறு யாரிடம் விசாரிக்கலாம், முகவர்களிடம் விசாரிக்கலாம், அல்லது நாட்டில் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாங்கன்னு சொன்னால் மேற்கு பகுதி தவிர மற்ற இடங்கள் யாராவது இருந்தாங்கன்னு சொன்னால் விசாரித்து பாருங்கள்.
அதிலும் குறிப்பாக நெதர்லாண்ட் அந்த சைட்டில் ஸ்காலர்ஷிப் விசாவில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிற மாதிரி ஸ்கொட்லாண்டுக்கு ஒர்க்கிங் பர்மிட்டோட வந்து ஆட்கள் எடுக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கு. உங்களோட நாங்கள் அதை பகிர்ந்திருக்கிறோம். தொடர்பான சம்பவங்களில் இந்த விஷயங்களுடன் தொடர்பானவர்கள் உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் அவர்களை அணுகி இந்த விடயத்தை சொல்லி பயன்பெற்றுக் கொள்ளலாம். மருத்துவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பு. மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.